வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றத்தை நாடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. அர்ஜுனா எம்பி மீது விதிக்கப்பட்ட தடை, சபையில் கொந்தளித்த ஸ்ரீதரன். யாழில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை குறித்து குற்றச்சாட்டு, சுமந்திரன் விளக்கம். யாழில் தமிழ் தேசிய கட்சிகளின் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு, மருதலிங்கம் பிரதீபன் தெரிவிப்பு. திடீரென மூடப்பட்ட ஹீத்ரோ விமான நிலையம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று ஸ்கைப் தொழில்நுட்பம் மூலம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்கள் பத்து பேரையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள்களுக்கும் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்படும் இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணுக்கும் இடையே தொடர்புகள் இருந்ததற்கான உண்மைகள் தெரியவந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை முன்வைத்தனர். மூன்றாவது சந்தேக நபரின் தொலைபேசியில் இரண்டு துப்பாக்கிகளின் புகைப்படங்கள் இருந்ததாகவும் அவற்றை அவர் நீக்கிவிட்டதாகவும் பின்னர் நடைபெற்ற விசாரணையின் போது கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் இந்த புகைப்படங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. புகைப்படங்களில் உள்ள துப்பாக்கிகளில் ஒன்று துப்பாக்கி சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிதாரியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் மற்ற துப்பாக்கி குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சுமார் ஐம்பத்தைந்து பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்ததாகவும் மேலும் இருபத்தைந்து ஆதாரங்கள் அரசு நிறுவனங்களிலிருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமையால் சந்தேக நபர்களின் விளக்கமறியலை நீடிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தங்களது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள இரண்டு சபைகளை தவிர ஏனைய பதினைந்து சபைகளுக்கான வேட்புமனுக்களை நாம் கையளித்திருந்தோம். அவற்றில் பல சபைகளில் எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கில் எம்மை ஓரம் கட்டிவிட்டு ஆளும் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகளை மாத்திரம் தேர்தலில் போட்டியிட வைக்கும் செயற்பாட்டை தேர்தல் திணைக்களம் செய்துள்ளதாகவே நாம் சந்தேகிக்கின்றோம். இது தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் ஏதேனும் தவறுதலாக பேசியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்றத்தில் விடுக்கப்பட்டிருக்கும் தடைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகரின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். ஆனால் ஒரு சமயம் சார்ந்த அல்லது பெண்கள் சார்ந்து கொட்டும் வன்மங்களை நாங்கள் ஏற்கவில்லை. தமிழ் மக்கள் என்ற அடிப்படையில் யாரையும் அவமதிப்பது எங்கள் நோக்கமல்ல. இந்நிலையில் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருப்பது ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்காது. இவ்வாறான பின்னணியில் அர்ச்சுனா பேசிய சில விஷயங்கள் சில தவறுதலாக இருக்கலாம். அவ்வாறு தவறாக பேசும் பட்சத்தில் நாங்கள் அதற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் மன்னிப்பு கேட்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழில் வேட்புமனுக்கள் வழக்கத்துக்கு மாறாக நிராகரிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் தற்போது தனக்கு எதுவும் கூற முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை பரிசீலனை செய்யும் நடவடிக்கைகள் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றன. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் என்னால் இன்னொரு கட்சி தொடர்பில் நீதிமன்றத்தை நாட முடியாது. இருப்பினும் இது தொடர்பில் கட்சியின் தலைமைகள் நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக நூற்று நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தேழு சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அந்த வகையில் இருபத்தி இரண்டு கட்சிகள் மற்றும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஹீரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதன் காரணமாக பிரித்தானியாவில் உள்ள ஹீத்ரோ விமான நிலையம் திடீரென மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையத்துக்கு அருகில் உள்ள மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி உள்ளூர் நேரப்படி நேற்றிரவு பன்னிரண்டு மணி வரை குறித்த விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. ஹீத்ரோ விமான நிலையமானது பிரித்தானியாவில் உள்ள மிகப்பெரிய விமான நிலையம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.